ஈடுபடுவது மக்களுக்கான சேவையை வழங்குவதற்கு ஈடுபடுகிறோம் மக்களுக்கான அதிகாரங்கள் சம அளவிலே அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் உரிமைகள் அனைவருக்கும் கிடைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாங்கள் அரசியல் தலைவர்களாக நாங்கள் அனைவரும் உணர்ந்தவர்களாக எங்களது செயற்பாடுகள் சிலர் அந்த கடமையில் இருந்து விலகி செல்கின்றார்கள் நாங்கள் அரசியலுக்கு வந்த நோக்கம் மக்களுக்கான அதிகாரங்கள் உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அதே போன்று மக்களுக்கான சேவைகள் அனைத்தும் சரிமுறையிலே கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் நாங்கள் அரசியல் பண்றோம் உண்மையிலேயே நகரசபையை பார்த்தோமானால் மூன்று கட்சிகள் இணைந்து இந்த நகரசபையை உருவாக்க எதிரும் புதரும் அரசியல இருக்கின்ற கட்சிகள் ஆனால் அது நகரசபை அமைப்பதற்கு இந்த கட்சிகள் ஒன்றாக இணைந்து நாங்கள் என்று அமைத்திருக்கோம் உண்மையிலே பெரும் மகிழ்வான உடைய சொல்லினால் அரசியலே எதிர் நிலைப்பாடு எடுக்கின்ற நாங்கள் எநிலைப்பாடு இருக்கின்ற நாங்கள் மக்களுக்கு சேவை வழங்க வேண்டும் என்ற ஒரே வந்திருக்கோம் பலவாறு பல விடயங்களை கதைப்பார்கள் வெளியிலே பல விமர்சனங்களை என் மீது வைப்பார்கள் அந்த நேரங்களிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்பதை அவர்களுக்கு நாங்கள் காட்டியாக வேண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் ஒன்றாக இருக்கின்றோம் என்பதை அவர்களை காட்ட வேண்டும் இவரே ஒரு கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால் சில கவர உறுப்பினர்கள் என்று சமூகம் அளிக்கவில்லை இந்த நிகழ்வில் அதிகாரிகள் நம்ம நகரசபை ஊழியர்கள் ஒன்றிணைந்து ஒரு வரவை பெண்களை ஒழுங்குபடுத்தி இருந்தார் அவர்களை நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் அவர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அவர் துரதிருஷ்டவசமான விடை இது வழியில் இருந்து மக்கள் எவ்வாறு நினைப்பார்கள் எங்களுக்காக சேவையாற்ற நாங்கள் அனுப்புகிறோம் அவர்களுக்கு பிரிந்து கொண்டு நமக்கான சேவை வழங்காது நிற்கின்றார்கள் என்று மக்களால் விமர்சிக்கப்படுகிறோம் எனவே நாங்கள் ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் நாங்கள் அனைவரும் வந்தது இந்த நகரசபைக்கு உறுப்பினர்களாக வந்தது மக்களுக்கு எங்களது கால்துணர்வுகளை அரசியலை அரசியல் நிகழ்வுகளை அரசியல் நிலைப்பாடுகளை எடுப்பதற்காக அல்ல நாங்கள் சேவையை வழங்க வேண்டும் நகரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் நகரத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அனைத்து மக்களுக்குமான சேவையை இந்த நகர நகர சபை சமமாக வழங்க வேண்டும் என்பதுதான் மக்களது சிந்தனை மக்களது நோக்கமும் அதை நாங்கள் மனதிலே கொண்டு நாங்கள் செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கு இங்கே மூன்று கட்சிகள் இணைந்து இந்த சபையை நடாத்தி இந்த நேரத்தில் மக்கள் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் எந்த நேரத்திலும் கருத்தில் வேண்டும் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்பதை மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள் எனவே அந்த பயத்தை ஒவ்வொரு உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்களும் மனதிலே நிலைநிறுத்தி நீங்கள் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது அதே போன்று மன்னா நார சபையை எடுத்துக்கொண்டால் இரண்டு வருட காலங்கள் சபை இல்லாமல் இருந்தது அந்த காலப்பகுதியிலே நமது அதிகாரிகள் தான் இந்த நகரத்திற்கான சேவையை வழங்கிக் கொண்டிருந்தார் பாராட்டுதலுக்குரிய விடயமா இருக்கின்றது அவர்கள் சிறப்பாக செயற்பட்டிருக்கார் நாரசபையின் செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது இடம்பெற்ற வேலை திட்டங்களை பார்க்கும் பொழுது அவர்களது கடமையை சரிவர செய்திருக்கிறார் நாங்கள் எல்லாரும் விட்டாலும் கூட அவர்கள் அவர்களது சேவையை சரிவர செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது எனவே அந்த அந்த விடயங்களை நாங்கள் ஒரு பொழுதும் குழப்பிவிடக் கூடாது எங்களது செயற்பாடுகளால் அதிகாரிகளுக்கு இடைஞ்சல் வரும் வகையில் எங்களது செயற்பாடுகள் இருக்கக்கூடாது அதை நாங்கள் ஒருவரும் நினைத்துக் கொண்டு எமது கடமையை சரிவர நாங்கள் வழங்கி நமது மக்களுக்கான அபிவிருத்தியை தேவையை நிறைவு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த இந்த தருணத்திலே நிகழ்வை ஏற்பாடு செய்த மன்னார் நகரசபையின் அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே சார்பு உறுப்பினர்கள் சார்பாகவும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு நாங்கள் அனைவரும் இணைந்து ஒன்றாக மக்களின் தேவைக்காகவும் மக்களின் சேவைக்காகவும்

நினைவு கூர்ந்து கொண்டு நக சபையினுடைய மற்றும் உத்தியோகம் சார்பாக வரவேற்கின்ற எண்ணிலே